அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த பதிவில் வந்து Numerology பற்றி பார்க்குறோம். Numerology பார்க்கணுமா அப்படின்னா பார்க்குறது ரொம்ப நல்லது. நமக்கு ஒரு சில ஷார்ட்கட்ஸ் நமக்கு கிடைக்கணும்ல லைஃப்பில், அது மாதிரி இது வந்து பெரிய உதவியாக இருக்கும். இப்போ ஒருத்தருடைய பிறந்த எண் அப்படிங்கிறது அவரோட பிறந்த எண், அவருடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டணும்னு வச்சுன்னா அது கூட்டுத்தொகை. ஸோ இந்த பிறந்த எண்ணுக்கும் கூட்டுத்தொகைக்கும் உள்ள ரிலேஷன்ஸ் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் பல இடங்களில் நடக்கும். இந்த ஒரு நம்பர் மட்டும் வச்சு சொல்ல முடியுமா அப்படின்னா முடியும். இவங்களுடைய ஆயுள் காலம் என்ன ஏது எல்லாமே நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இவங்களுடைய பிறந்த எண் கூட்டு எண் மட்டும் இல்லை, இவங்களுடைய பிறந்த தேதியில எத்தனை நம்பர்கள் சேர்ந்துருக்கு. இப்போ கூட நம்ம பல பேர் பார்க்குறோம், அவங்க ஃபோன் நம்பரை வச்சு அவங்க பலன் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அது எப்போ எல்லாமே நம்பரை வச்சு தான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு வண்டி வாங்குறீங்க, அதுக்கு எந்த நம்பர் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு வீடு வாங்குறீங்க, வீட்டோட நம்பர் அது இருக்குது, அதுக்கு எப்படி பண்ணலாம். உங்களுடைய ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, அதுக்கு எப்படி பேர் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதெல்லாம் வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து நமக்கு கேட்சிங்காக இருக்குது, ஒரு சில பேர் வந்து உடனே கவர்ந்துடும். ஒரு சில பேர் வந்து நமக்கு தெரியும், நல்லாவே பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க, நல்ல தான், பட் வந்து அந்த அளவுக்கு நமக்கு கவராமல் போயிடும். ஸோ அப்போது வந்து அவங்களுக்கு உகந்த அந்த பேராக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த கம்பெனி வந்து துர்கா அப்படின்னு பேர். ஆக்சுவலாக அவருக்கு நல்லா இருந்தது, நல்லா இருந்தாங்க. அவங்க அப்பா இருந்தோடனே பையன் வரும்போது அந்தளவு சுகப்படலை. ஆனால் பையனுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அவர் வந்து விற்றுட்டாங்க, அந்த பிஸ்னஸ் இன்னொருத்தருக்கு விற்றுட்டாங்க. அவங்க வாங்கி நடத்துனாங்க அதே பேரில். ஏன்னா அவங்க நல்லா நடத்துனாங்க இல்லையா, அப்போ அந்த குட்வில் இருக்குது, அதுலேயே ஓடும் சொல்லி நடத்துனாங்க. அப்போ வந்து என்கிட்ட வந்தாங்க. நான் வந்து அது அந்த அளவு போகல, அந்த அளவு அந்த அளவு சிறப்பாக போகல. இவர் வாங்கினதுலேருந்து கொஞ்சம் லாஸான மாதிரி தெரிஞ்சது. அப்போ என்கிட்ட வந்தார். அப்புறம் நாம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி ஸ்ரீ துர்கான்னு மாற்றுங்க, துர்கான்னு ஏற்கனவே அவருக்கு குட்வில் இருக்குன்னு சொன்னார். அது வாஸ்தவம் தான். ஆனால் அது அவருக்கு வந்து அது அப்படியே மா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனால் முன்னால் ஒரு ஸ்ரீ மாற்றிக்கிங்க, ஸ்ரீ துர்கான்னு போடுங்கன்னு. இப்போ வந்து அவருடைய இது வந்து லாபத்தை நோக்கி திரும்பிருச்சு. அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா புது ஆர்டர் ஒன்று கிடைச்சது, ஒன்று டக்கு டக்குன்னு ரெண்டு மூணு இது வந்து அவருடைய அந்த சக்ஸஸ் கேட்கும் பொழுது நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. ரைட், ஓகே. இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம உங்களை மாதிரி தானே நானும் ஒருத்தருக்கு சொல்லி அது சக்ஸஸ் ஆகும்போது தான் அதனுடைய ரிசல்ட் நமக்கு கிடைக்குது இல்லையா. இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது அதனுடைய சக்ஸஸ் வந்து நமக்கு ஃபீட்பேக் கிடைக்கும் பொழுது கரெக்டாக நம்ம நிச்சயப்படுத்திக்கிறோம்ல, அது மாதிரி தான். அப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் நம்ம ஆலோசனை பண்ணி கரெக்டாக பண்ணால் நம்ம கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ உங்களுடைய பிறந்த தேதி ஒன்றா நம்பராகவும் உங்களுடைய எல்லாமே கூட்டுத்தொகை நாளாகவும் இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், எந்தெந்த எண்களில் நீங்கள் பேர் வச்சா உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும் அப்படின்றத சொல்ல போகிறோம். பத்தொம்போது, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு, அறுபது, அறுபத்தி ஒம்பது. இந்த எண்களில் நீங்கள் பேர் வச்சிங்கன்னா உங்களுடைய வியாபார ஸ்தலங்களோ, உங்களுடைய காரு, பைக்கு, இல்லை வீடு, இது மாதிரி இதுக்கெல்லாம் பேர் வைக்கும் பொழுது இந்த எண்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுக்கு யோகமான தேதிகள் அப்படின்னா ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி. இந்த தேதிகள் எல்லாம் உங்களுக்கு யோகமான தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு கலர்னு பார்க்கும்போது அதிர்ஷ்டமான கலர் வந்து மஞ்சள் கலர், லைட் ப்ளூ. மஞ்சளும் லைட் ப்ளூவும் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான கலராக இருக்கும். நீங்கள் வந்து கல், என்ன கல் உங்களுக்கு நல்லா இருக்கும்னா கனக புஷ்பராகம், அந்த கல் வந்து உங்களுக்கு நல்லா உயர்வானதாக இருக்கும். அப்புறம் லைட்டாக இளம் நீலக்கல், ப்ளூ சஃபயர்லேயே லைட் ப்ளூ சஃபயர், அது வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஆகாத கலர் அப்படின்னா கருப்பு கலரும் சிவப்பு கலரும் உங்களுக்கு ஆகாது. உங்களுக்கு ஆகாத தேதிகள் வந்து எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. இந்த நம்பரும் ஆகாது, இந்த தேதிகளும் ஆகாது. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப வாழ்க்கையில் பல விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ இது மாதிரி வந்து வாழ்க்கையில் நமக்கு இந்த மாதிரி எண்கள் வந்து முக்கியமான பங்களிக்குது. அதனால இந்த எண்களை பற்றி நம்ம சொல்கிறோம். இதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து கம்மி தான். உங்களை நீங்கள் பிறந்த தேதி ஒன்றாகவும் கூட்டு தேதி வந்து நாலாகவும் இருந்தீங்கன்னா நீங்கள் பல பேர் வந்து சின்ன வயசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. கஷ்டப்பட்டு ஒரு சின்ன ஒரு மாற்றங்களில் பெரிய லெவலில் வந்திருப்பீங்க. உங்களுடைய பிறந்த தேதிக்குள்ள குணங்கள் எப்போவுமே உங்கள்கிட்ட இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு கெட்ட சகவாச சேர்க்கைகளை நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. உங்கள் கூட இருக்கிறவங்கள நீங்கள் அனுசரித்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னேறணும்னா மேலே உள்ளவன்ட்ட கை கொடுத்தா தான் மேலே போக முடியும். அது மாதிரி தண்ணியினுடைய குணம் வந்து மேலே வராது, கீழே தான் போகும். அது மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணாம்சத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் இல்லை வாழ்க்கையில் நம்ம தாழ்வும் ஏற்படுறது. அந்த குணாம்சங்களை நமக்கு தர்றது, அந்த எண்ணங்களை தர்றது இந்த கிரகங்கள். அந்த கிரகங்களுடைய எண்களாக இருக்கக்கூடிய இந்த எண்களை யூஸ் பண்ணும்பொழுது நம்மளோட சிந்தனைகளில் மாற்றம் ஏற்பட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உண்டான பாதை திறக்கிறது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், வாழ்க்கையில் எல்லா எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வெற்றி அடைய முடியும். பொதுவாக நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு இது மட்டும் இல்லை, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய விடாமுயற்சி, உங்களுடைய உழைப்பு, இது வந்து ரொம்ப ஒரு தாரக மந்திரமாக உங்க நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் ரெண்டு இது பண்ணும்பொழுது முயற்சி அப்படின்றத பற்றி பேசணும்னு சொன்னார். நூறு இடத்துல நான் ஃபெயிலியர் ஆனால் கூட நூற்றி ஓராவது இடத்துல முயற்சி பண்ணுவேன்னாரு. அதுதான் முயற்சி.
நம்ம ஒரு ஃபெயிலியருக்கே ஒன்று ஒரு ரெண்டு ஒரு ஃபெயிலியர் ரெண்டு ஃபெயிலியருக்கே துன் தோ சோர்ந்து போயிடுவோம். ஆனால் நான் போடா என்னடா அப்படின்னா அப்படி இல்லை, நூறு தரம் ஃபெயிலியர் ஆனால் கூட நூற்றி ஒன்றாவது தரம் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு அப்படி முயற்சி பண்ணதில் ஜெயிச்ச ஒருத்தர் யார் அப்படின்னா தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்றவர். அது மாதிரி அதனால ஆனால் அது மூலமாக பல விதமான கண்டுபிடிப்புகளும் நம்ம கொடுத்துருந்தார். அது மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நம்ம வந்து முயற்சி வந்து அது இதை பற்றி குறளே இருக்குல்ல, தெய்வத்தால் ஆகாதனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்ன்றது. அதனால் முயற்சி வந்து நம்ம வாழ்க்கையில முக்கியம். அவங்க அதுக்கு வந்து தன்னம்பிக்கை, அந்த முயற்சிக்கு வந்து தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த தன்னம்பிக்கையும் முயற்சி இருந்தால் மட்டும் போகாது, அதுக்கு வேண்டிய எஃபர்ட்ஸ் போடணும், கடின உழைப்பு அதுவும் முக்கியம். இதெல்லாம் இருந்ததுன்னா வாழ்க்கையில நிச்சயமாக நம்ம முன்னேற முடியும். நீங்கள் இதை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி என்ன, நம்பர் என்ன, அது மாதிரியான விஷயங்களை வந்து எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க தெரிவிங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது வாழ்க்கை, இதெல்லாம் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கா, ஏற்கனவே நீங்கள் பார்த்து யாரான்னு சொல்லி நீங்கள் யூஸ் பண்ணீங்க, ஏதானும் தவறாக இருந்தது, அதாவது நீங்கள் ஏற்கனவே you use பண்ண நம்பரில் தவறாக இருந்தது, அது ஏன் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து அதை கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம அடுத்த பதிவில் பிறந்த தேதி ஒன்று, உங்களுடைய கூட்டுத்தொகை எல்லாத்தையும் கூட்டினா கூட்டுத்தொகை அஞ்சு, அதுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க சார், நன்றி, வணக்கம்.